இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம். இந்த ராகு கேது ஜென்ம பகை யாருக்கு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும். ஏன்னா காட்டி கொடுத்தாங்கல்ல, அதனால தான் ராகு சூரியனை விழுங்கக்கூடிய நேரம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஆவாது. அந்த மாதிரி டைம்ல நான் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா அந்த ராகுவோடைய தாக்கம் சாந்தி கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். மூணு மாசம் கர்ப்பிணிங்கக்கூடிய அந்த மூணு மாசம் கரு வளர்ந்துருக்கு பாருங்க, அவங்களுக்குலாம் அந்த வெயிலுடைய தாக்கம் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி கரு சிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நடக்கும். தர்ப்ப புல்ல வீட்டு வாசல்ல வைங்க, உங்க வீட்டு சமையல் பாத்திரத்துல வைங்க, பாத்திரங்களை எதுவுமே வைக்காதீங்க. அதுல இருக்க வேண்டிய சாப்பாடை சாப்பிட்டாலும் விஷம்தான். சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி K G F. Thiranpesi ஆன்மீக சேனலை யூடியூப் சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். பார்க்குறவங்க எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுது, சூரிய கிரகணம் எதனால இந்த சூரிய கிரகணம்னு சொல்லக்கூடிய தன்மை வந்திருக்குன்னு சொல்றேன். பாற்கடல்ல வாசுகின்னு சொல்லக்கூடிய ஒரு பாம்புக்கு அதை கா மத்து மான மத்துனால போட்டு அந்த மத்தை கரைக்கும் போது அந்த வாசுகின்னு சொல்லக்கூடிய பாம்பு பல விஷ ஜ காத்துக்களை வெளியிடுது. அது நிறைய அரக்கர்களையும் தேவர்களையும் மரணப்படுக்கையில வர வைக்கக்கூடிய தன்மைகள் வருது. ஆனா ஒரு கட்ட காலத்துல எம்பெருமான் அதை தாங்கி அந்த விஷத்தை வந்து ஆலங்கால விஷத்தை உண்டுட்டு அந்த ஆலங்கால நாதரா எம்பெருமான் பாவிக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் தேவர்களும் அசுரர்களும் அந்த வாசுகின்னு சொல்லக்கூடிய பாம்பை மத்து போட்டு கரையும் போது அமிர்த கலசம் வந்துடுது. அந்த அமிர்த கலசம் வந்த உடனே இந்த அமிர்த கலசத்தை தேவர்களுக்கு கொடுத்தா மரணமில்லாத வாழ்வு, அசுரர்களுக்கு கொடுத்தாலும் மரணமில்லாத வாழ்வுன்னு சொல்லக்கூடிய கான்செப்ட்ல அந்த விஷ்ணு பெருமான் பெண் உருவத்துல அந்த பார்க்கோட அந்த ப கலச குடத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துக்கிட்டு வரேன்னு சொல்லும் போது தேவர்களுக்கு மட்டும் நிறைய கொடுக்குறாரு. அப்படி தேவர்களுக்கு நல்லா கொடுக்கும் போது இதை ஒரு அசுரன் பாத்துறான். அசுரன் பார்த்து தேவர்கள் ஆயிடுறாரு. அந்த ஒரு டிராப்பு வாய்க்குள்ள இறங்கும் போது சூரியனும் சந்திரனும் அந்த நம்ம விஷ்ணு பெருமான்ட்ட அவன் அசுரன் கேட்டு சொல்லிடுறாரு. அசுரன் சொன்ன உடனே அந்த தட்டு வடத்தை வச்சு இப்படி தலையை சீவிடுறாரு. தலை துண்டா விழுந்துடுது. துண்டா விழுந்த உடனே அந்த உடல், மனித உடல் என்ன ஆயிடுச்சு, போயிட்டு பிரம்மதேவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு மரணம் இல்லாம வாழ்வுதான் நான் குடிச்சேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு சொன்ன உடனே உனக்கு ராகு கேதுன்னு ஒரு ச நிழல் கிரகமா உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்கேன்னு சொல்லி அவங்கள ஒரு கிரகத்தமா உண்டு பண்ணி கொடுத்துட்டாரு. ஆனா இந்த ராகு கேது ஜென்ம பகை யாருக்கு? சூரியனுக்கும் சந்திரனுக்கும். ஏன்னா காட்டி கொடுத்தாங்கல்ல, அதனால தான் சூரியனுக்கும் ராகுக்கும் ஜென்ம பகையா வந்து சூரியனை ராகுன்னு கேட்கறது அப்படியே முழுங்கிடும். அந்த சூரிய கிரகணம் அண்ட சராசரங்கள்லாம் அந்த அந்த காலத்துல ஆடி போகும்னு சொல்லுவாங்க. அந்த சூரியனே வெளிச்சம் இல்லாம, அது பிரகாசம் இல்லாம, அது தான் சக்தியை இழந்திருக்கக்கூடிய தன்மைகளும் உண்டிருக்கக்கூடிய தன்மை தான் சூரிய கிரகணம். ராகு சூரியனை விழுங்கக்கூடிய நேரம் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஆவாது. ஏன்? அது நாட்டுக்கும் ஆவாது, வீட்டுக்கும் ஆவாது. இந்த சூரிய கிரகணம் வந்து பாத்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் ஆகவே ஆகாது. ஏன்னா சூரியன் வந்து மீனராசியில பங்குனி மாசத்துல மீனராசியில இருக்கும்போது பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் இந்த சூரிய கிரகணம் நடக்கும். அதனால கர்ப்பிணி பெண்கள், ரொம்ப தூரம் பிரயாணம் பண்றவங்க வீட்டிலே இருந்து ரெண்டரை மணிக்கு சூரிய கிரகணம் ஆரம்பிக்குது, சாயந்தரம் வரைக்கும் இருக்கு. கொஞ்சம் ஆராம்சா அவங்கவுங்க வீட்டில் இருந்துக்கிட்டு தேவை நல்ல ஒரு சாமி படத்துங்களை, ஆன்மீக ஞானங்களை, தெய்வ அனுகிரகங்களை முறையான வழிமுறையில, அந்த டைம் கோயிலே மூடி இருக்கும், வீட்டில் இருந்தே தான் இஷ்ட தெய்வத்தை வேண்டி நாடும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், நாட்டு மக்களுக்கும் எதுவும் வரக்கூடாது, நம்ம மக்களுக்கும் எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவனை பிராய்ச்சிக்கிட்டு ஆராம்சா இருந்துடணும். ஆனா நம்ம ஊர்ல தெரியுமான்னு கேட்கறது தெரியல. இருந்தாலும் சூரியனையே அந்த ராகு விழுங்கின அமைப்பு தான் சூரிய கிரகணம். அப்ப ராகு பகவானுடைய பலம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் அளவுக்கு அதிகமா இருக்கும். ஏன்னா இதே மீன ராசியில தான் ராகு பகவானும் இந்த வருஷம் இருக்காரு, இன்னைக்கும் இருக்காரு. அதனால ராகு பகவான் பலமா இருக்கிறனால மீன ராசி அன்பர்கள் கிட்ட யாரும் எதுவும் வச்சுக்காதீங்க. அவங்களுடைய சாபம், அவங்களுடைய பாவம் உங்களை அஃபெக்ட் பண்ணும். அதனால மீன ராசிக்காரர்கள் மட்டும்தான் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல தனுசு ராசிக்காரங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சூரிய கிரகணத்துல வெளியே எங்கேயும் போகாதீங்க, வீட்டுக்குள்ளே இருந்து தெய்வத்தை வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் உங்க யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் கொடுக்காது. அந்த மாதிரி டைம்ல நான் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா அந்த ராகுவுடைய தாக்கம் சாந்தி கொடுத்து நம்மளை வாழ வைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை பண்ணி கொடுக்கும். ஸ்லோகம் சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நாங்கள் உன்னை அடிபணிவோம், என்பால் நாங்கள் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி எங்களுக்கு தூய நலம் திகழ இனிமே தருவாய் அருள். ராகு கேது பகவானே போற்றின் இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா சூரிய கிரகணம் நம்மளை எந்த ஒரு குறையும் பண்ணாது. எல்லார் வீட்லேயும் சுபிக்ஷமே கிடைக்கும், இழப்புகள் வராது. பொதுவா இந்த சூரிய கிரகணத்துல வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் தான் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மூணு மாசம் கர்ப்பிணிக்கக்கூடிய அந்த மூணு மாசம் கரு வளர்ந்துருக்கு பாருங்க, அவங்களுக்குலாம் இந்த வெயிலுடைய தாக்கம் வந்து பிரச்சனையை உண்டு பண்ணி கருசிதைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய நடக்கும். நிறமாச கர்ப்பிணிகள் பயந்துருவாங்க. ராகுன்னா பயமுறுத்துறது, ராகுன்னா பேயி, ராகுன்னா விஷஜந்து. ராகு ஒரு கெட்ட கிரகம், நல்லவனை கூட பைத்தியமாக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரக்கூடியது இந்த ராகு. அதனாலதான் ராகு தான் சூரியனை முழுங்குறனால அதோடைய விகாரம், அதோடைய கோபம், அதோடைய பவரு, முழுமையான சக்தி. ஒரு உதாரணத்துக்கு ஒரு மலைப்பாம்பு ஒரு மானை விழுங்குனா அதோடைய தோற்றம் எப்படி இருக்கும்? விகாரமான வாய், விகார உடம்பு, அதை அப்படியே அபகரிக்க பாருங்க. அந்த பவரு, அதோடைய ரேடியேஷன் உங்களுடைய அந்த பெயர்ச்சிக்கு, அதாவது சூரிய சூரிய கிரகணத்துக்கு அதோடைய வெளிப்பாடுகள் வந்து பயங்கரமா இருக்கும். அதனால தான் கர்ப்பிணி பெண்கள், படிக்கிற குழந்தைங்க, தலைச்சம் பிள்ளைங்க இப்படிலாம் வெளியே வரக்கூடாதுன்னு ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த டைம் வெயில் வேற உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நல்ல மரத்து நிலையில வீட்டில் ஏசியை போட்டு சுசுவான்னு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா எந்த குறையும் வராது. முடிஞ்ச அளவுக்கு மத்தியானம் ரெண்டரைலேருந்து ஆறரை மணி வரைக்கும் சாப்பாடு எதுவும் சாப்பிடாதீங்க. தண்ணி ஆகாரம் குடிங்க. தர்ப்ப புல்ல வீட்டு வாசல்ல வைங்க, உங்க வீட்டு சமையல் பாத்திரத்துல வைங்க. பாத்திரங்களை எதுவுமே வைக்காதீங்க. அதுல இருக்க வேண்டிய சாப்பாடை சாப்பிட்டாலும் விஷம்தான். முடிஞ்ச அளவுக்கு ரெண்டரை மணிக்கே சாப்பிட்டு முடிச்சிருங்க. பாத்திரம் கத்திரம் கழுவி தற்பையை மட்டும் வீட்டில் வைங்க, அந்த பாத்திரத்துல வைங்க. சுசுவான்னு உட்கார்ந்துருந்தீங்கன்னா இதோடைய தாக்கம் யாருக்கும் ஒன்றும் பண்ணாது. அப்படி சூரிய கிரகணத்தன்னைக்கு லாங் ஜேர்னி பண்றவங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி கண்ணில் ஒத்திக்கிட்டு சாமியை வேண்டிக்கிட்டு ஜேர்னி பண்ணுங்க. என்ன நீங்க பார்க்கணுன்னா இந்த இடத்தோடைய அட்ரஸ் K G F Karuppasamy அப்படின்னு நீங்க மேப்பில் போட்டாவே இந்த இடத்துல லொக்கேஷன் கிடைச்சிரும். நீங்க சுலபமா வரலாம். என்னுடைய லொக்கேஷன் இங்கே அமுச்சு விட்ருக்கேன். அதில் நீங்கள் லொக்கேஷன் ஆன் பண்ணாலும் இந்த லொக்கேஷனுக்கு வந்துடுவீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தால் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உங்களை வெயிட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசு இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. சிவாய நம.